Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக நியூஸை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய இருபத்தி மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை தான் ரொம்ப விசேஷமான ஒரு செவ்வாய்க்கிழமையாக வந்திருக்கு. அப்படி என்ன ரொம்ப விசேஷமான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்துடைய அஷ்டமியானது வந்திருக்கு. ஆக்சுவலி நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமி ரொம்ப விசேஷமான ஒரு அஷ்டமி. இந்த அஷ்டமியில் நிறைய பரிகாரங்கள் வந்து நாம் செய்யலாம். அதில் ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அஷ்டமினா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான திதி. நிறைய பேர் அஷ்டமி வந்தாவே இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அஷ்டமி உண்மையாலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான தெய்வீக சக்தி நிறைந்த நாள். அஷ்டமியை தவற விடாதீங்க. அஷ்டமியில் செய்ய வேண்டிய சில விஷயங்களை கரெக்டாக செய்தாவே நம்ம வாழ்க்கை விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். அஷ்டமியில் செய்ய வேண்டிய மெயின் வழிபாடே பைரவர் வழிபாடு தான். ஏன்னா அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைரவருக்கு உகந்த திதியாக சொல்லப்படுது. பைரவர் யாருன்னா சிவபெருமானுடைய கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு கடவுள். சிவபெருமானுடைய கோவிலில் மூலஸ்தானத்தில், அதாவது ஈசானிய மூலயத்தில் அமர்ந்திருக்கிறதுல பைரவர் வந்து இருப்பார். அங்கு பைரவர் இருக்கிறதுனால தான் அந்த கோவில் வந்து சிறப்பாக இருப்பதாக தல புராணங்களில் சொல்லப்படும். அப்படி என்ன சொல்லப்படுது? அப்போ பைரவர் என்ன கோவில் காக்கக்கூடிய காவலாளியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒவ்வொரு சிவன் கோவிலை காக்கக்கூடிய காவலாளியாக இருப்பவர் பைரவர் தான். கடைசியாக கோவிலில் சாத்தப்பட்டு அந்த சாவி பைரவருடைய கையில் ஒப்படைக்கப்பட்டு பைரவா நீ தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்து அவங்க வந்து அடுத்த வேலையை வந்து கோவிலில் இருக்கிறவங்க செய்யணுமா. இது ஒவ்வொரு நாளுமே நடக்கக்கூடிய ஒரு அதிசயம். இந்த அதிசயம் நடக்கக்கூடியது வந்து எல்லா சிவ ஆலயங்கள்லையுமே இருக்குது. ஸோ பைரவர் சன்னதி வந்து காக்கக்கூடிய சன்னதியாக இருக்குது. இப்பேற்பட்ட பைரவரை நாம் அவருக்கு உகந்த திதியில் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும் என்று சொல்லப்படுது. அதனால தான் பைரவர் வழிபாடு வந்து நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பைரவர் வழிபாடு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் பெறுங்க. ஆக்சுவலி பணப்பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பணப்பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அஷ்டமியில் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி தீராத கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்கவும், பண ரீதியான பிரச்சனைகள் தீரவும், கடன் தொடர்பான அனைத்து விதமான கஷ்டங்கள் நீங்கவும் காலபைரவர் வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவராக திகழக்கூடியவர் தான் காலபைரவர். காலபைரவர் வந்து எட்டு அவதாரங்களை எடுத்திருக்கிறாரு. அதில் ஒரு அவதாரமாக திகழ்வது தான் சொர்ண ஆகாஷ்ண பைரவர். மேலும் மகாலட்சுமி குபேரரும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு சொர்ண ஆகாஷ்ண பைரவர் தான் காரணம் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட சொர்ண ஆகாஷ்ண பைரவரை நாளைய அஷ்டமி தினத்தில் ஐந்து ரூபாய் வைத்து வழிபாடு செய்ய நமக்கு இருக்கக்கூடிய பண மற்றும் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்று சொல்லப்படுது. அந்த தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். அந்த தாந்திரிக பரிகாரம் என்ன, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி அந்த பலன்களுக்கேற்ப பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். இது மார்கழியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. ஆடியில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் மார்கழியில் வரக்கூடிய செவ்வாவும் வெள்ளியும் ரொம்ப முக்கியம். ஸோ மார்கழியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அஷ்டமி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பணப்பிரச்சனை நீங்கள் பரிகாரம் என்னங்கிறத உங்களுக்கு இப்போ டீப்பாக ஷேர் பண்ணுற. பணப்பிரச்சனை நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. காலபைரவருடைய அம்சமாக திகழக்கூடிய சொர்ண ஆகாசன பைரவருடைய சன்னதி ஒரு சில ஆலயங்கள் மட்டுமே இருக்கும். அதற்காக அஷ்டமி தினத்தில் தேடி கண்டுபிடித்து சொர்ண ஆகாசன பைரவர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லலை. வீட்டிலேயே மனதார நீங்கள் சொர்ண ஆகாசன பைரவரை நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்தாலே அவருடைய அருளால் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதனால் நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வீட்டிலே கூட வந்து செய்யலாம். இந்த வழிபாட்டை நாளை அஷ்டமி அன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள் செய்வது மிகவும் சிறப்பு. அதாவது பகல் பன்னிரெண்டு மணிக்குள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. இதற்கு நமக்கு ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் இருந்தால் போதும். இந்த பரிகாரத்தை செய்பவர்கள் நாளை ஒரு நாள் அசைவ சாப்பிட்டு இருக்கக்கூடாது. அதையும் மீறி தெரியாமல் சாப்பிட்டு இருந்தால் தலையில் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, அசைவம் சாப்பிடக்கூடாது. அப்படியே சாப்பிட்ருந்தா நீங்கள் குளிச்சுட்டு தான், அதுவும் தலைக்கு குளிச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். வீட்டில் நாளை நாள் எந்த இடத்துல வேண்டுமானாலும் அமர்ந்து இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். எந்த திசை பார்த்தவாறு வேண்டுமானாலும் அமரலாம். எப்படி வேணாலும் பரிகாரம் வந்து வீட்டில் செய்யலாம். தரையில் அமர்பவர்கள் ஒரு விரிப்பை மட்டும் விரித்து அதற்கு மேலே அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
பெண்கள் நீங்கள் மாதவிடாய் சமயமாக இருந்தால் இதை செய்யக்கூடாது. அதனால் பெண்கள் மாதவிடாயாக இருந்தீங்கன்னா இதை செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பரிகாரம் செய்யறதுக்கு ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்து உங்கள் வலது கையில் வந்து வைத்து கொள்ளுங்க. வலது கையில் வைத்திருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தை இடது கையை வைத்து மூடி மடியில் வைத்து கொள்ளுங்க. பிறகு இந்த மந்திரத்தை குறைந்தது பதினைந்து நிமிடமாவது முழு மனதோடு நிறுத்தி நிதானமாக காலபைரவரை நினைத்து கூறுங்க. நேரம் இருக்கிறவங்க அரை மணி நேரம் கூட செய்யலாம். அவசர அவசரமாக இந்த மந்திரத்தை கூறினால் இதனால் எந்த பலனும் இல்லை. அதனால் எந்த அளவுக்கு பொறுமையாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நிறுத்தி பொறுமையாக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஸோ இப்போ எப்படி மந்திரம் சொல்லுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை கூறி முடித்த பிறகு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை ஒரு பேப்பர்லேயோ அல்லது கவர்லேயோ வந்து வைத்திருங்க. ஒரு பேப்பரில் இல்லைன்னா கவரில் வைத்து அதை மஞ்சள் நிற துணியில் வந்து வைத்திருங்க. அதை அப்படியே வைத்து மடித்து அதை நாம் பணம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். வேறு எதுவும் செய்யக்கூடாது. இந்த முறையில் நாம் காலபைரவரை அஷ்டமி தினத்தில் இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யும் பொழுது காலபைரவருடைய அருளால் அனைத்து விதமான செல்வ செழிவும் ஏற்படுவதோடு கடன் மற்றும் பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் நமக்கு நீங்கும். அதுதான் வந்து சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மந்திரம் சொல்லும் சொல்லணும்னு ஏன் அது என்னடா மந்திரம் சொல்டா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. மந்திரம் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஓம் I'm cream ஸ்ரீம் I'm ஸ்வர்ண ஹாஹாஸ்ன பைரவரே நமக. இதுதான் மந்திரம். திரும்பவும் இந்த மந்திரத்தை இன்னொரு முறை உச்சரிக்கிற ஒரு பேப்பரில் எழுதிக்குங்க. ஓம் I'm cream ஸ்ரீம் I'm ஸ்வர்ண ஹாகாஸ்ன பைரவரே நமக. இந்த மந்திரத்தை தாங்க நீங்கள் நாளை நாள் நான் சொன்ன மாதிரி உச்சரிக்கணும். அஷ்டமி சமயத்தில் சொர்ண ஆகாஷ்ண பைரவரை நினைத்து வீட்டிலேயே இந்த முறையில் தாந்திரிக பரிகாரம் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண தொடர்பான பிரச்சனைகளும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரவேண்டிய எல்லா பணமும் கைக்கு வந்து சேரும். மெயினாக உங்களுக்கு கடன்லாம் வந்து நீங்கள் கொடுத்துருந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி உங்களுக்கு அந்த பணம்லாம் வந்து வந்து சேரும். இந்த பரிகாரம் அந்த மாதிரியான ஒரு தாந்திரிக பரிகாரம். நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு மணிக்குள்ளே இதை செய்துடுங்க. அவசர அவசரமாக செய்யாதீங்க, நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. ஒரு அரை மணி நேரமாவது அமர்ந்து அப்படியே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. மன உருகி சொல்லுங்க. அவசர அவசரமாக ஐந்து நிமிஷத்தில் செய்துட்டு பலன் கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்காது. பொறுமையாக நிறுத்தி நிதானமாக செய்யும்போது தான் பலன் கிடைக்கும். குறைந்தது ஒரு பதினைந்து நிமிடமாவது பரிகாரம் வந்து செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பதினைந்து நிமிடத்துக்கு மேலே எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் மந்திரம் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் பதினைந்து நிமிடத்துக்கு கீழே மந்திரம் சொல்லக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான நாளில் முக்கியமான பரிகாரம் செய்து அனைவரும் பயனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் பரிகாரத்தை தெளிவாக ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பார்த்தவங்க பார்த்த வீடியோ பார்த்த நீங்கள் இதை நீங்கள் நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் அஷ்டமியுடைய சிறப்பையும் அஷ்டமியில் செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.